ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி அரிசி பால் பாயாசம். அரிசி பால் பாயாசத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இது அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சுகர் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு 1.5 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி பழம், முந்திரி பருப்பு கொஞ்சம். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். இந்த பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கிட்டே வருங்க, கருகிடக்கூடாது. லைட்டாக வறுபட்டுருச்சு பாருங்கள், போதும். இது வந்து கலர் சேஞ்ச் ஆனால் வந்து பாயசத்தோட கலரும் வந்து மாறிடும். அதனால் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். அந்த அரிசி எடுத்தாச்சு. இப்போ இதை பால் விட்டுக்கலாம். இது கூடவே கூட ஒரு அரை பங்கு தண்ணி விட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பால் கொதிச்சிட்டு இருக்க நேரத்தில் இந்த அரிசி வறுத்தோம் இல்லையா, அதை ஆறிடுச்சு. அதை வந்து லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். ரொம்ப பவுட்ரு ஆக்கக்கூடாது. நல்லா பால் கொதிச்சு பொங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். பவுடர்னு சொல்லக்கூடாது, அதை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்து 1 2 உடஞ்சிருக்கணும் அரிசி. அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா இதில் வந்து வேகட்டும். அது பால்லேயும் நல்லா வெந்து திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் சுகர் சேர்த்துடலாம். இன்றைக்கி அட்சய திருதியாக இருக்கிறதுனால நான் வந்து பாயசம் வந்து வெண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது சர்க்கரை சேர்க்குறேன், அதாவது சுகர் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணி, அதாவது இலக்கம் கொடுத்து கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும். திரும்ப இது கொதித்து நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடும். திரும்பவும் திக்காயிரும். நல்லா கொதித்து திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த ஏலக்காவை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த ஸ்டேஜில் இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு முந்திரி பருப்பு, முந்திரி திராட்சை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வறுத்து நெய்யில் வறுத்து சேர்த்துடலாம். அடுப்பில் தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். முந்திரியை உடச்சி சேர்த்தாலும் சரி, அப்படியே சேர்த்தாலும் சரி. தாளிச்சாச்சு. இப்போ அதில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெய்வேத்தியத்துங்கிறதுனால கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், சின்ன துண்டு, அதை வந்து நம்ம இதில் சேர்த்து விட்டுறலாம். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்மளுடைய அரிசி பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க இருக்குது, செம்மையாக இருக்குது. நீங்கள் இந்த அட்சய திதிக்கு இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு நைவேத்தியம் பண்ணுங்கள். மகாலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். எல்லாருக்கும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ பேருக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.